சற்று முன்னர் கிடைத்த பரபரப்பான செய்தி ஒன்று, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான்ல இருக்கிற முக்கிய 3 அணுசக்தி தளங்கள்ல மேற்கொண்ட தாக்குதல்ல வெற்றிகரமாக நிறைவு பெற்றிருக்கிறதா அறிவிச்சிருக்காரு. போர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபாகான் ஆகிய அணு வளாகங்கள் மீது முழு ரகசிய தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் போர்டோ தளத்தின் மீது முழுமையான வெடிகுண்டுகள் வீசப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். எங்கள் விமானங்கள் எல்லாம் ஈரான் விமான பரப்பை விட்டு பத்திரமாக வெளியேறிவிட்டன. இது அமெரிக்க வரலாற்றில் முக்கிய தருணம் என டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் பதிவிட்டிருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு B-2 steel பொம்மர்ஸ் பயன்படுத்தப்பட்டதாக இணையத்தில் இஸ்ரேல் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். போர்டோ என்பது பாறை மலையின் அடிப்பகுதியில் அமைந்திருக்கும் தாக்கவும் அழிக்கவும் கடினமான ஒரு தளமாகும். ட்ரம்ப் வெற்றிகரமான தாக்குதலை தொடர்ந்து இப்போது சமாதானத்தின் நேரம் என தெரிவித்ததோடு இஸ்ரேலும் உலகமும் இந்த தாக்குதலில் புரிந்துணர வேண்டிய தருணம் இது என குறிப்பிட்டுள்ளார்.
Так, ну я думаю, что пора, парни, блядь.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.